வணக்கம். மெழுகு தேவதைகள் ஒன்றா சேர்ந்து அழகாக கூடு கட்டி எங்கள் வீட்டில் வாழ்ந்துட்டுருக்கு. இதோ பாருங்கள். முதல்ல எல்லாம் இந்த குளவி கூடுகளில் கூரை வீடுகளில் தான் அதிக அளவில் பார்க்க முடிஞ்சுது. இப்போ கூரை வீடுகள் இல்லாததுனால இந்த குளவிகள் டைல்ஸ் வீடுகளுக்கே வர ஆரம்பிச்சிடுச்சு. இரவு நேரத்தில் எடுத்ததுனால இந்த குளவிகளும் தூங்குதோ என்னவோ தெரியலை, ஆடாமல் அசையாமல் அப்படியே இருக்குது பாருங்க. பெரும்பாலும் இந்த குளவிகளுக்கு இரவு நேரத்தில் கண்கள் தெரியாது. அது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் பகலில் தான் எடுத்திருக்கேன், பக்கத்தில் போய் தான் எடுத்திருக்கேன். நான் அதை எந்த டிஸ்டர்புமே பண்ணலை, அதுவும் என்னை எதுவுமே பண்ணலை. அதோட வேலைகளை அழகாக செய்துட்ருக்கு. ஆனால் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இந்த டைல்ஸுக்கும் அதோட கூட்டுக்கும் சென்டரில் ஒரு அழகான ஜாயிண்ட் போட்டிருக்கு பாருங்கள். அந்த ஜாயிண்டை எந்த அளவு நான் கிளியராக காமிக்க முடியுமோ அந்த அளவு நான் காமிச்சிருக்கேன்னு நம்புகிறேன். ஒரு கூட்டில் 10-15 குளவியாவது இருக்கும். இது ஒத்த குளவி கிடையாது. இந்த கூட்டிலேருந்து வந்த ஒரு குளவி நம்மளை கடிச்சிருச்சுன்னா ஒரு 4-5 குளவியாவது நம்மளை வந்து கடிச்சிடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த குளவி கொட்டினா பயங்கரமாக வலிக்கும். ஆனால் விஷத்தன்மை இல்லாத குளவிகள் இது. எனக்கு இந்த குளவி கூட்டை கலைக்கணுங்கிற எண்ணமே இல்லை. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. டைல்ஸ் வீட்டில் இந்த மாதிரி ஒரு குளவி கூட்டை நான் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன். நீங்களும் முன்னாடியே இந்த மாதிரி குளவி கூடு பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். தயவு செஞ்சு யாருமே இந்த மாதிரி வீடியோ எடுக்க ட்ரை பண்ணாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி சந்தர்ப்பம் அமைஞ்சுது அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.